இப்போ இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலராக வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து இது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதாவது மெடிக்கல் ரிலேட்டட் Causes இருக்கும், இதில் தவிர்த்து மற்ற விஷயங்கள் இருக்கும். இப்போ மெடிக்கல் ரிலேட்டடாக பார்த்தோம்னா அவங்களுடைய கர்ப்பப்பை கருமுட்டைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அதாவது பிசிஓடி இருக்கும், எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கருமுட்டையில் வந்து கட்டிகள் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன், கர்ப்பப்பை கருமுட்டைகளை சார்ந்து பிஐடி அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னால அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கலாம். ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக அவங்களோட hormones, தைராய்டு, ப்ரொலாக்டின் இந்த மாதிரி ஒரு சில hormones வந்து அப்நார்மலாக வேலை செய்கிறதுனால கூட பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான டெஸ்ட் பண்ணுறது மூலமாக அவங்க gynecologist அப்ரோச் பண்ணி அதுக்கு ச ரிலேட்டடான டெஸ்ட்டெல்லாம் பண்ணுறது மூலமாக இதை கண்டுபிடிக்கலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க எடுத்துக்கலாம். இது தவிர்த்து மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் தான். அதிகப்படியான stress இருக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் அவங்களுடைய வேலைப்பளு காரணமாகவோ இல்லை யங் அடலசன்ட்னு பார்த்தோம்னா அவங்களோட ஸ்டடீஸ் ரிலேட்டடாக ரொம்ப அதிகப்படியான stress இருக்கிறதுனால கூட இந்த சைக்கிள்ஸ் வந்து நம்மளுக்கு இர்ரெகுலராக வரலாம். அப்புறம் அன்ஹெல்தியான ஒரு ஃபுட் ஹேபிட், அதிகப்படியாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, இல்லை சுத்தமாகவே நியூட்ரிஷன் ஃபுட் இல்லாமல் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதிகமாக அவங்க டயட்டில் சேர்த்தாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அன்ஹெல்தி டயட்னால கூட அவங்களுடைய சைக்கிள்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். Lack of sleep, lack of exercise, so இந்த மாதிரி காரணங்கள்னால கூட அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிவியரான ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை ரேப்பிட்டாக வெயிட் லாஸ் பண்ணுறது, அதாவது ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே டென் கேஜி கம்மி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறது மூலமாக கூட அவங்களுடைய பாடியில் வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கும். ஸோ அதனால கூட அவங்களுடைய சைக்கிள்ஸ் பீரியட்ஸ் வந்து irregular ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.